Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year 2018. I wish you once again happy and prosperous New Year 2018. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines TV எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Once again I wish you all a very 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 happy and prosperous new year 2018. Happy new year 2018. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த 2018 எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது, எவ்வளோ நெகட்டிவாக இருக்குது, என்ன பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக ஆஸ்ட்ராலஜிக்கலாக ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுடைய ஃபேவரபிள்ஸ். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமாக இந்த 2018 ரொம்ப ஃபேவர் பண்ணக்கூடிய பிளானட்ஸில் ரெண்டு பிளானட் வந்து முதல் இடத்துல இருக்குது. அந்த ரெண்டு பிளானட் என்னென்னா Rahu and Ketu. So Rahu in the third house, sorry Ketu இந்த third house and Rahu in the ninth house. இந்த கேது வந்து தேர்ட் ஹவுஸில் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது இந்த கேதுவுடைய இன்ஃப்ளூயன்ஸ், கேது தான் வந்து உங்களுக்கு இந்த வாட்டர் ரிலேட்டடான ஒரு பிளானட். எப்படி வந்து நீர் வந்து ஒரு கெட்டதை அழிக்கிறது, தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது, ஒரு வீட்டில் அழுக்குகள் இருந்தாலும் அதை வந்து துடை தெரிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த நீருக்கு உண்டு. அதே மாதிரி நீர் வந்து எனர்ஜி, நம்ம மனிதனுக்கு வந்து ஒரு டல்னஸ் இருந்தால் அந்த எனர்ஜியை கொடுக்கறது வாட்டர். ஸோ இந்த வாட்டர் ரிலேட்டடான ஒரு பிளானட்டான கேது இன்ஃப்ளூயன்சிங், அந்த கேது உங்களுக்கு தேர்ட் ஹவுஸில் இருக்கிறது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக நீங்கள் பட்ட சிரமங்கள், கஷ்டங்கள், போராட்டங்களை இது வந்து துடை தெரியும். ஸோ ஏகப்பட்ட பேர் இந்த விருச்சிக ராசியில் ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டவங்க, மனக்குழப்பம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், தடுமாற்றம், ஒரு சிந்தனை தெளிவில்லாத ஒரு நிலை, எமோஷனல் இம்பேலன்ஸ், உறவுகளை பிரிந்த ஒரு காலம், ஃபினான்ஷியலாக ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு ஆண்டு லாஸ்ட் இயர். இப்போ இந்த வருஷம் இந்த கேதுவுடைய இந்த சேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது 2018 உங்களுக்கு இந்த கஷ்டங்கள்லேருந்து முதல்ல உங்களை வெளியில் கொண்டு வர ஒரு டைம்.
நீங்கள் நீண்ட நாளாக பட்ட ஒரு உழைப்புக்கு வராத பணம், உங்களுடைய சோர்ஸில் நீங்கள் ஏர்ன் பண்ண மணி வந்து பிளாக் ஆகி இருந்தது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்னில் கொண்டு வந்து கொடுக்குற ஒரு டைம் தான் இந்த கேதுவுடைய இந்த டிரான்சிட் அண்ட் இந்த 2018. ஸோ 2018 பொறுத்த வரைக்கும் இந்த கேதுவுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன், உங்களுடைய நெட்ஒர்க், அதே மாதிரி உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ். நீங்கள் இது வரைக்கும் யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்கலனாலும் கூட இந்த முறை நீங்கள் கேட்குற உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்து கொடுக்கும் இந்த கேது. அதே மாதிரி ராகு, இந்த ராகு பார்த்தீங்கன்னா 9th house. So ராகுவுடைய இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த 9th ஹவுஸில் வந்து ஒரு லக் அண்ட் ஃபார்ச்சூன் ஹவுஸில் இருக்கிறதுனால தூர தேச தொடர்புகள், அதாவது நாடு விட்டு நாடு, அது மூலிமா ஒரு டெலி கம்யூனிகேஷன் மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பதில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு பூர்த்தி அடையக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கிறது மாதிரிலாம் இந்த ராகுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு பண்ணும். அதே மாதிரி வந்து தூர தேச பிரயாணங்கள், travel abroad and make money, contacts in abroad and make money in business, கரியரில் வந்து ஒரு change over, shift in place, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அந்த விருச்சிகத்துக்கு நம்ம வந்து பார்க்க முடியுது 2018 பிகினிங்கில். ஓகே, மற்ற பிளானட்ஸ்லாம் எவ்வளோ ஃபேவராக இருக்குது அப்படின்றத நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணோம்னா சாட்டன், அகெயின் ஸ்டில் சாட்டன் இந்த செகண்ட் ஹவுஸ். ஸோ ஏழரை நாட்டு சனி முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். பட் பொதுவாக சனி கிரகம் குடும்பஸ்தானத்தில் வந்தால் தான் திருமணங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த சனி இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்களோட பேர்த் சார்ட்லேயும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அந்த மேரேஜ் சான்ஸ் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். இந்த தடங்கள்லாம் விலகி போகும். அதே மாதிரி பர்சனல் ஹெல்த் ஸ்டில் சாட்டன் இந்த செகண்ட் ஹவுஸாக இருக்கிறதுனால ஹெல்த்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும். உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், உங்களுடைய எக்ஸசைஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜூபிட்டர் இந்த 12th house. So வியாழன் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளானட்டாக இருக்குது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து இந்த குரு தான், வியாழன். ஸோ ஜூபிட்டருடைய இந்த பிளேஸ்மெண்ட் 12th ஹவுஸில் இருக்கும்போது செலவுகள் அதிகம் பண்ணும், நிறைய விரயங்கள் பண்ணிகிட்டே இருக்கும். அதை சுப விரயமாக ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பென்ஸாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அந்த சுப விரயங்கள்லாம் எப்படி செய்யலாம்? பையிங் ப்ராப்பர்ட்டி ஐடியா இருந்தால் அதை வாங்கலாம், வெஹிக்கிள்ஸ், ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்ஸ், இன்வெஸ்டிங் பண்ணுறது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர்ஸ் ஆர் இன்சூரன்ஸ், இந்த மாதிரி எந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குமோ உங்கள் பர்த் சார்ட்டை அனலைஸ் பண்ண பிறகு அதை நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஜூபிட்டர் வந்து 12th ஹவுஸில் இருக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு ட்ராவல் நிறைய கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். அந்த அலைச்சலில் ஒரு ஆதாயமும் சேர்த்து தான் கொடுக்கும். ஏன்னா ராகு அண்ட் கேது ஃபேவராக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அலைச்சல் கொடுத்தாலும் ஆதாயத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
இந்த ஜூபிட்டரோட இந்த 12th house placement வேற என்ன இடத்துக்குலாம் ஃபேவராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருந்தீங்கன்னா மேரேஜுக்குண்டான சான்ஸை கொண்டு வரும். ஏன்னா வந்து சுப விரயங்களை உண்டு பண்ணுற ஒரு டைமாக இருக்கிறதுனால விமன்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவான டைம் ஃபார் மேரேஜ் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2018 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த குரு வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஜூபிட்டரோட டிரான்சிட் நடந்துறதுனால அது உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பென்ஸை குறைக்கிற ஒரு டைமாக கன்வெர்ட் ஆகும். மற்ற பிளானட்ஸ்லாம் பிகினிங்கில் பார்க்கும்போது உங்களுக்கு அருகாமையிலே இருக்கும் செகண்ட் ஹவுஸ், அதுக்கப்புறம் third house and fourth house followed by 1 month 1 by 1 ஒவ்வொரு மாதமும் நகரக்கூடிய கோள்கள். இந்த கோள்களுடைய எஃபெக்ட்ஸ் வந்து நீங்கள் மாத பலனில் கம்பேர் பண்ணி பார்த்துருங்க. ஸோ விருச்சிக ராசிக்கு என்னோட அட்வைஸ் 2018க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, in terms of job career அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படலாம். Transfer, shift to some other place. But அது வந்து ஒரு கொஞ்சம் ஷார்ட் டைம் தான் இருக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் அப்படி இருக்கும். செகண்ட் ஹாஃப்க்கு அதுவும் மாற்றத்தை கொடுக்கும். அந்த சேஞ்சில் கூட உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். செகண்ட் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிக் கான்டாக்ட்ஸ், தூர தேசத்துலேருந்து தொடர்பு மூலியமாக நல்லா பணம் பண்ணக்கூடிய ஒரு வருஷமாக இந்த 2018 அமையும். ஓகே, மணி ஃப்ளோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது financial flow and money flow நல்லா இருக்குமா, அது வந்து நல்ல க்ரோத் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, சாட்டன் ஸ்டில் இந்த செகண்ட் ஹவுஸ் அண்ட் 12th ஹவுஸில் ஜூபிட்டர். பணம் வரும், அந்த பணம் வந்த வேகத்தில் வெளியில் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வரதுக்கு முன்னாடி அதை வந்து சேஃப்டி பண்ணுற ஒரு பிளானை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா அந்த பணம் நீங்கள் தக்க வச்சுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது வேற என்ன விஷயத்துல நல்லா இருக்குன்னா, மேரேஜ் ட்ரை பண்ணுறவங்க எல்லாம் கல்யாண வாழ்க்கைக்கு உண்டான தடங்கள் வெளியில் போயிட்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதை வந்து still you have to undergo some medications, good doctor நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மெடிசனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை சாப்பிட ஆரம்பிங்க. எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் நிறைய அவசியமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நெருக்கமான கிரகணங்களை பார்க்கும்போது ரொம்ப 100% கிளியராக இன்னும் இல்லை. ஸோ 2018 கொஞ்சம் அவேராக கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தையும் மூவ் பண்ணிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த தடங்கள், அதாவது ப்ரீவியஸ் இயரில் உள்ள அந்த தடங்கள்லாம் கொஞ்சம் விலகி போய் ஒரு ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். அந்த ஃப்ரெஷ்னஸ்னால நீங்கள் நல்ல ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணி படிக்கிற வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். வயசில் ரொம்ப மூத்தவங்களாக இருந்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அது செலுத்துறது மூலிமா நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு வழி உண்டு. ஓவராலாக விருச்சிக ராசிக்கு ஒரு லக்கி நம்பர் என்ன நம்பர் ஃபாலோ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நம்பர் 1 and 9. Number 1 and 9 வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக பாசிட்டிவாக லக்காக இருக்கும் இந்த 2018. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கலர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெட் அண்ட் ப்ரௌன். இந்த ரெட் அண்ட் ப்ரௌன் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு நினைக்கிற விஷயங்களாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிறங்களாக அமையும்.
Dear friends, so 2018 நல்லா பிளான் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசாபுக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயிலாக உங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.